பேர் ஒருத்தர் எழுதுல எட்டு பேர் தானே எழுதுனாங்க ஒரு குழு வச்சு தானே எழுதுனாங்க அப்ப எப்படி பாபா சாஹேப் அம்பேத்கர் ஏற்றி அந்த அரசியலமைப்பு சட்டம் நம்ம சொல்றோம் அங்கே போய் நீங்க வால்யூம் தேர்ட்டீன் இங்கிலீஷ்ல போய் பாத்தீங்கன்னா டிக்ளாரிங் தேர் டிக்ளாரிங் த ஸ்டேட்மெண்ட்ஸ் ஒருத்தர் இறந்து போயிட்டாரு ஒருத்தருக்கு உடம்பு சரியில்ல வர முடியல இரு பேரு யூஎஸ்க்கு போயிட்டாரு ஒருத்தர் எங்கெங்கயோ போய்ட்டாங்க ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க சச்ச லஸ்டர் இஸ் புட் இன் ड्राफ्टिंग தி கான்ஸ்டிடியூஷன்னு சொல்றாரு யாரே பிரசிடென்ட் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அப்போ நம்ம இதுக்குள்ள போனா அந்த சப்ஜெக்ட் போக முடியாது எனக்கு 15 मिनिट्स டைம் இருக்குது ஐ ஹே ஸ்டிக் டு தி டைம் சோ இந்த விழா நார்த்திட்டே இருக்கற போது இங்க ஸ்கேட்டர் ஆயிருக்குறோம் அப்படின்றது இங்க ஒரு பௌத்த பண்பாட்டுக்குள்ள நாம இன்னும் தயாராவலியோன்ற क्वेश्चन தான் எழுது இந்த பௌத்த பண்பாட்டு என்பதை வளர்த்தெடுக்கக்கூடியவர்களா அவர்களுக்கு தேவைகள் இருக்கக்கூடிய அந்த மக்களே வந்து சிதறி கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்குள்ளே சொசைட்டி அப்படின்ற கேள்வி அவருக்கு எழல பாபா சாப்பிட்டுடைய வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையே ஒரு மெசேஜா இருக்கிறத இன்னும் நாம் உள்வாங்கிக் கொள்ளவில்லை என்கிற புள்ளியிலிருந்து இந்த பாபா பிறந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டு இருக்கிறோம் ஓகே ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு லேட்டஸ்ட் லெட் மி கோ டு த டாபிக் முதல் கொஸ்டின் என்னென்னா இந்த தலைப்பு வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான டாபிக் இந்த டாப்பிக்கில் வந்து நம்ம ரொம்ப புள்ளி ஜஸ்ட் புல்லெட் பாயிண்ட் மாதிரி தான் சொல்ல வேண்டியிருக்குது அது ஒரு ஒரு பதினோரு பக்கங்கள் இருக்குது இந்த பதினோரு பக்கத்தில் பிரித்து இந்திய சமூகத்தினையும் இந்திய மனிதர்களுடைய இந்திய குடிமக்கள் அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய பெருமைப்படுத்தக்க மக்களுடைய மனவியலையும் அரசியல் நிலைப்பாட்டையும் பண்பாட்டு தாக்கத்தையும் துகில் உரித்து காட்டுகிறார் அவற்றினுடைய அதோட சும்மா குறை சொல்லிட்டு போகிறவர் மட்டும் இல்லை பாபா சாப் அதுக்கு தீர்வு சொல்கிறவர் அதை நம்மை போன்ற அவரளவுக்கு வந்து ஸ்டெல்லார் நாலேஜ் இல்லாத ஒரு எளிய மனிதன் கூட புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவ்வளோ எளிமைப்படுத்தி என்ன சொல்லணும் என்ன இருக்கணும் எந்த கண்டிஷனை நீங்கள் அக்செப்ட் பண்ணணுன்றத அவர் சொல்கிறார் அந்த க அந்த டாபிக்கோட பேர் வந்து வால்யூம் செவன்டீன் பார்ட் த்ரீயில் இருக்குது அதுக்கு பேர் வந்து சுதந் இது டெமோக்ரஸி ஜனநாயகத்திற்கான மக்களாட்சிக்கான முன் நிபந்தனைகள் கண்டிஷன்ஸ் பிரசிடென்ட் டு தி சக்சஸ்ஃபுல் ஒர்க்கிங் ஆஃப் டெமோக்ரஸி இது ப்ராப்பராக நான் சொன்ன தமிழ் மொழிபெயர்ப்பு தவறு ஆக்சுவலாக கண்டிஷன்ஸ் பிரசிடென்ட் டு தி சக்சஸ்ஃபுல் ஒர்க்கிங் ஆஃப் டெமோக்ரஸி அப்போ இதை நீங்கள் தமிழ் படுத்தி பாருங்கள் ஓகே இந்த தலைப்பே வந்து உங்களுக்கு பல விஷயங்களை சொல்லும் அப்போது சக்சஸ்ஃபுல் வாஸ்கிங் ஆஃப் டெமோக்ரஸி சக்சஸ்ஃபுல்லான மக்களாட்சி என்பதற்கு என்னென்ன முன் நிபந்தனைகள் உண்டு பிரசிடண்ட் முன் வரக்கூடியவை முன் கருதக்கூடியவை அப்படின்றத சொல்றாரு இப்போ இந்த ஸ்பீச் எங்க கொடுக்குறாரு அப்படின்னா இந்த வரலாற்று முக்கியத்துவம் மிகுந்த ஒரு ஸ்பீச்சு வெறும் பதினோரு பக்கங்கள் மட்டுமே ஆங்கிலத்தில் இருக்குது அது ஃபஸ்ட்டு ஒரு பேஜ் வந்து இட்ஸ் இரல பட் அந்த அதையும் நான் சொல்லிடுறேன் முதல்ல வந்து ஒரு மெம்பர் ஆஃப் பூனா டிஸ்ட்ரிக்ட் லா லைப்ரரி சட்ட நூலகம் ஒன்றின் திறப்பு விழாவில் அவர் திறந்துக்கிறார் அதாவது அந்த நூலகம் இருக்குது அந்த நூலகத்தில் ஒரு பிரிவு ரெண்டு பிரிவு வந்து தனியாக செஷன்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க அதை ஓப்பன் பண்ண வைக்கிறதுக்கு தான் அவர் போகிறார் என்னைக்கு போகிறாரு அப்படின்னா டுவெண்ட்டி செகண்ட் டிசம்பர் நைன்டீன் ஃபிஃப்டி டூ டுவெண்ட்டி சிக்ஸ்த் டிசம்பர் டுவெண்ட்டி ட்வெண்ட்டி டூ பற்றி சகோதரி சொன்னாங்க அதுக்கு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பாபா சாப் அம்பேத்கரை வந்து இன்வைட் பண்ணுறாங்க கூப்பிடுறாங்க போய் இந்த திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய மெயினான ஒரு பர்சன் யாரு அப்படின்னா அங்கே ஒரு மிகப்பெல பெரிய ஒரு ஓவியம் இருக்குது அது பேர் எல்ஆர் கோகலே என்கிற இதை நான் பதிவு பண்ணோம் அதில் இருக்கிறது தான் கோகலே என்கிற ஒரு பிராமணரோ அல்லது வேறு ஏதோ ஒரு பட்டிய சமூகம் அல்லாத ஒருத்தருடைய போர்ட்ரேட்டு ஓகே கூப்பிட்ட தலைவர் யாரு அப்படின்னா பிசி சி பட் என்கிற பிராமணர் ஓகே அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு செஷன் பிரிவு ஓப்பன் பண்ணார் இல்லையா அந்த புக்கு கலெக்ஷன் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அவங்க ரெண்டு பேர் பேர் விபி சேத்தனா ஹெச்வி துல்புலே இந்த ரெண்டு பேர் வந்து மெம்பர்ஸ் ஆஃப் த பார் அவங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ண ந நிறைய ஆயிரக்கணக்கான புத்தகங்களை கொடுத்துருக்காங்க அதுக்கு தனி தான் வந்து பாபா சாப்பை திறந்து வைக்கிறாங்க திறந்து வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாடகர் வர்றார் அந்த பாடகர் சங்கீத கலாநிதி ஃபுலாம் பிரக்கர் அப்படின்ற ஒரு பாடகர் பாபா சாஹப் அம்பேத்கரையும் அவருடைய துணைவியார் சாவித்ரி அம்பேத்கர் சாவித்ரி அம்பேத்கரையும் இருவரையும் வரவேற்று ஒரு பாடலை ஏற்றுகிறார் அந்த பாடலை வந்து யார் இயற்றி யார் இயற்றினாங்கன்னா அதை வந்து ஒரு எஸ் பிளீடர் ஒரு பிளீடர் எஸ் ஜி பட் என்ற பிராமணர் இயற்றியிருக்கிறார் யாரு பாபா சாஹப் அம்பேத்கரை வரவேற்று ஒரு பாடலை எஸ் ஜி பட் இயற்றியிருக்கிறார் அதுக்கப்புறம் அதனுடைய வைஸ் பிரசிடென்ட் சௌபல் என்பவர் அவரை வரவேற்புரை ஆற்றுகிறாரு அப்புறம் வி பி கோகடே அப்படின்னு ஒருத்தர் அவரு தான் வந்து அதனுடைய செக்ரட்டரி செயலாளர் அந்த லைப்ரரி நூலகத்தின் செயலாளர் அவர் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு நியூலகத்தினுடைய ரிப்போர்ட் கொடுக்குறாரு அதுக்கப்புறம் வந்து பாபா சாப் அம்பேத்கரையை வந்து கையில் பிடி பால் என்கிற இன்னொரு ஒரு நபர் அவர் வந்து கொடுக்குறார் பிடி பால என்கிற பிராமணன் தான் நினைக்கிறேன் எனக்கு தெரியல சர்நேம் வந்து கிளீனாக இருக்கிறதுனால வந்து வடக்கில் இருக்கிறவங்களுடைய பட்டி என்ன வகுப்பை சேர்ந்தவங்கன்றத ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் இங்கே தான் வந்து ஏமாத்துவாங்க முற்போக்குன்னு சொல்லிட்டு இங்கே வேங்க வேயல் நடந்துட்டு இருக்குது வெக்கப்போய விட மாட்டாங்க நம்மளும் வெக்கப்போய் பட மாட்டோம் அந்த மாதிரி அதனால அவர் என்ன பண்றாரு கோகலே போர்ட்ரேட்டை திறக்க சொல்லி பாபா சார்பை சொல்கிறார் திறக்கிறாங்க திறந்துட்டு நீங்க ஒரு உரையாற்றுங்க ஆட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு இப்போ சப்ஜெக்ட் உள்ள போவோம் ஒப்பிடத்தக்கதா அது ஒரே லைன்ல ஐசிட் இன் லைன் மூன்று அல்லது நான்கு அல்லது பத்து வேற என்ன இசங்கள் இருந்தாலும் அம்பேத்கரிசம் என்ற கோட்பாடோடு அதுக்கு ஈடாக வைக்க முடியுமா என்ற இன்னொரு கேள்வி இருக்கிறது இந்த மூன்றுக்கும் வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து வி டோன்ட் ஹாவ் த கேலிபர் டு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நம்ம ப்ரொவைட் பண்ணுறதுக்கு இல்லை அகைன் வி சரண்டர் டு பாபா சாப் அம்பேத்கர்ஸ் ரைட்டிங்ஸ் அண்ட் ஸ்பீச்சஸ் ஓன்லி அவருடைய சொற்கள் பேச்சுகள் எழுத்துக்கள் இருந்தே அவரே விளக்கிறார் ஒரு குழந்தைக்கு வந்து ஃபேரக்ஸ் இல்லைனா அந்த கிரை பவுடர் ஸ்பூனில் ஊட்டுற மாதிரி அவரே ஊட்டுறார் அப்படி தான் நீங்கள் வந்து அம்பேத்கர் ஒரு ஹிஸ்டோரியன் அவர் ஒரு ஃபிலாந்திராஃபிஸ்ட் அவர் ஒரு பிராக்மே அவர் ஒரு செய்திய ஆசிரியர் அவர் ஒரு பொலிட்டீஷியன் அவர் ஒரு லா மினிஸ்டர் இருபது பக்கங்கள் போய் ஒன்ல இருபது இருபத்தோரு பக்கம் இருக்கும் அந்த இருபத்தோரு பக்கத்தை இன்னும் வரையும் ஒரே ஒரு பெரிய ஃபுல்லாக ஒருத்தர் கூட சேலஞ்ச் பண்ணி இதுல சொன்ன ஒரே ஒரு வரி ஒரு வேர்டு ஒரு சொல் தவறு அல்லது அதற்கு வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கலா ஆதாரம் இல்லை அல்லது அதை பிலான்திராபிக்கா வந்து மிசாந்திராபிக்கா கூட இருக்குது அதாவது ஒரு தவறாக சொல்லப்பட்டது காலப்போக்கில இவை எல்லாம் செல்லுபடி ஆகாதுன்னு சொல்ல முடியல கேஸ்ட் இன் இந்தியா உன்னுடைய தலைப்பில் இருந்து நீங்க தொடங்கணும் பாபா சாஹேப் அம்பேத்கர்

சாதிகள் சாதி என்பது சிங்கிள் கிடையாது சிங்கிள் டம் கிடையாது புயல் இயக்கம் பிறகு ஜெனிசிஸ் அதன் பின்புதான் தோற்றம் இயக்கத்திலிருந்து தோற்றத்தை கண்டுபிடித்தவர் தோற்றத்தை வந்து விளங்கிக் கொண்டு பிறகு அதன் வளர்ச்சியை கூறியவர் அதன் வளர்ச்சி என்பது அதன் முதல்ல பத்து சாதிகள் எப்படி வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்றன சமூகத்துல வெளிப்படுத்தி கொண்டன என்பதை சொல்றாரு அதன் இயங்கியலை சொல்லி அதனுடைய தோற்றத்தை சொல்லி அதர்க்கப்ப அவருடைய வளர்ச்சியை சொல்றார் இப்டித்தான் ஒரு ஒரு ஆராய்ச்சியே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா அவர் பாத்துட்டாங்க அப்ப ஒரு டைட்டலுக்குள்ளே இவ்வளவு புதைஞ்சிருக்குன்னா அவருடைய 17000 மேற்பட்ட பக்கங்களுக்குள்ள உங்களுடைய அறிவு ஒரு ஒளிபுரிந்தியே ஒரு மனிதனை உள்வாக்குவதற்காக அவருடைய எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் பயணித்துக் கொண்டிருக்கின்றன இந்த சாதியற்ற அதை உள்வாங்கி கொண்டிருக்கிறதா என்ற கேள்வியை உங்க ஒவ்வொருத்தருடைய புரிந்து கொண்டிருக்கிறோமா அவருடைய சொற்களை உள்ளது உள்ளபடி வாங்கி கொண்டு இருக்கிறோமா அப்படி வாங்கி கொண்டிருந்தால் நம்ம கார்ல் மார்க்ஸ் கார்ல் மார்க்ஸும் பெரியாரும் அம்பேத்கரும் ஒண்ணுன்னு பேச மாட்டோம் ஒரு தத்துவம் அது வேற ஒரு தத்துவம் எண்ணையும் தண்ணியை சேர முடியாது என்றது போல அது ஒரு தத்துவம் அம்பேத்கர் என்ற தத்துவம் அம்பேத்கர் என்ற தத்துவத்திற்கு ஒரு தொன்மை மரபு இருக்கிறது அந்த மரபுனுடைய முதல் தோற்றம் எது அதுக்கு முன்னாடி ஒரு தத்துவம் இருக்குது ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி பௌத்தம் என்பது என்ன பெனிஃபிட் சொசைட்டி அவ்வளவுதான் சிம்பிள் உயிரினங்களுக்கு உயிரற்றவைகளுக்கு விலங்குகளுக்கு பறவைகளுக்கு பட்சிகளுக்கு இன்னும் கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்களுக்கு அனைத்திற்கும் சார்ந்த ஒரு சமூகவியல் தத்துவம் பெனிஃபிட் டு த சொசைட்டி எ மேன் ஷுட் பி சர்வீசிங் டு த சொசைட்டி அப்படிப்பட்ட ஒரு உருவாக்குகிறதுக்கான ஒரு சோஷியல் ஆர்கனைசேஷன் அது ஒரு மத நிறுவனமாகவும் இருந்தது அதுதான் பகவான் புத்தர் உருவாக்கியது அதுதான் வந்து பௌத்தம் அந்த பௌத்தத்தினுடைய தொடர்ச்சியை தான் ஒரு தத்துவமா ஒரு கோட்பாடாக ஒரு நடைமுறைப்படுத்தப்பட்ட பௌத்தமா உருவாக்கின ஒரு உண்மையான ஒரு பௌத்தர் சரியான பௌத்தர் ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு பின்னாடி அந்த பௌத்தம் என்ற மதத்தை அந்த கோட்பாட்டை அந்த தத்துவத்தை மீள உருவாக்கம் செய்தவர் பாபா சாஹப் அம்பேத்கர் வேற யாருமே கிடையாது இந்தியாவில் கிடையாது உலகத்துல யாருமே கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பாபா சாஹப் அம்பேத்கர் போய் அங்கே போய் ரட்டைமலை சீனிவாசன் ஐயாவோட போய் உட்கார்ந்து அந்த ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் பேசின பேச்சுகள் அங்கேயே அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க அவங்கள யாரும் இங்க கூப்பிடல் மற்றவங்களெல்லாம் வந்து அவங்களா ஓடி போய் ஓட்டிக்கிட்டு போனாங்க பாபா சாஹப் அந்த கூப்பிடுறாங்க வித்தியாசம் இருக்குல்ல ரெட் கார்பெட் போட்டு ஒருத்தவங்களை வர வைக்கிறதுக்கும் நீங்களா நான் வரலாமான்னு கேட்டு போறதுக்கும் டிஃபரன்ஸ் தெரியும் இல்லையா பாபா சாஹப் அம்பேத்கரை வச்சுக்கிட்டு நான் வருத்தமான கேட்டவங்களோட ஒன்னா நம்ம பேச முடியுமா அப்ப பாபா சாப் அம்பேத்கரு என்ன வேலை செஞ்சிருக்காரு பாபா சாப்கர் யாருக்கு செஞ்சாரு அவர்கிட்ட ஏதாவது அவரை வந்து பாகுபடுத்தி பார்த்தவருன்றது அவரோட எழுத்துக்கள் எங்கேயாவது சொல்ல முடியுமா அவருடைய சொல்லுல வந்து இன்னைக்கு நம்ம பேசுறோம் நம்ம வந்து பாலின பாகுபாடு இல்லையா கிளாஸ் டிஃப்ரென்சஸ் ஏதாவது அவருடைய சொற்கள்ல வந்து இழிவுபடுத்தி பேசினாலும் ஒரே ஒரு சொல்லு அந்த பதினாலாயிரம் மாக்க அந்த பக்கங்களுக்குள்ள எங்கேயாவது ஒரே ஒரு சொல்லு